அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி பக்கத்தில் ஒரு 8.5 ஏக்கரா தென்னை மரம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தென்னந்தோப்பு அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. இதுதான் லேண்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 8.5 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. 8.5 ஏக்கராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃப்ரீ சர்வீஸுங்க, 2 கிணறுங்க, 2 போர்வெல் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. எப்பவுமே இந்த ஏரியா நல்லா இருக்குங்க. செஞ்சேரி மலையிலேருந்து நீங்கள் உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா பெதப்பம்பட்டிங்க. பெதப்பம்பட்டி பக்கத்தில் இருக்குதுங்க. பல்லட உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா குடிமங்கலம் வந்தால் பார்த்துக்கலாமுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியுமே தோப்பு தானுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் இருக்குதுங்க. செக் டேம்பை ஒட்டிய தோப்புங்க. செக் டேம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. அதனால் வந்து எப்பவுமே சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நம்ம தோப்பு ஒட்டு மாதிரிக்கே செக் டேம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இது வந்து ஒரு ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா 45 ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. எம்டி லேண்டோட ப்ரைஸ் தான் அவங்க கேட்குறாங்க. தோப்பியவே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் வலை போட்டு பென்சிங் போட்டிருக்காங்க. மெயின் ரோடு இந்த தோப்புலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி மெயின் ரோடுங்க. மொத்தம் வந்து 8.5 ஏக்கரா இருக்குங்க. சூப்பரான தோப்புங்க. நீங்கள் எம்டி லேண்டு வாங்குறோன்னு நிறைய பேருக்கு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து இந்த தோப்பு வாங்கலாமுங்க. எம்டி லேண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் 35 ரூபா சொல்கிறாங்க ஒரு சில இடங்களில். அதை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் ரூபா நீங்கள் கூடுதலாக போட்டிங்கன்னா தென்னந்தோப்பாக வாங்கிக்கலாமுங்க. இந்த தோப்பு பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நேரடியாக பார்த்துக்கலாமுங்க. என்னுடைய நம்பரை வந்து நோட் பண்ணிக்கோங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.